Hi friends.
Hi friends. ஆ நீ சொல்லு, நீ சொல்லுமா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லு. Hi friends, welcome to Ramya Balu channel. எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு unboxing பசங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கிஃப்ட் பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு பண்டல் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். அது வந்து ஒன்று ஃபைவ் ருபீஸு. இது மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் ருபீஸு. ஒரு ஃபைவ் ருபீஸ் குறைச்சி நைன்ட்டி ஃபைவ் ருபீஸ். நீ மேலே உடம்பு இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்கே வா. இவன் தான் என்னோட சின்ன பையன், இவன் என்னோட பெரிய பையன். இவன் பேர் வந்து சுபப்பிரியன், இவன் வந்து தர்ஷித்து. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் பாக்ஸை பிரித்து இதில் என்னென்ன கிஃப்ட் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரிக்கலாமா? பிரிக்கலாமா? ம் சரி.
அம்மா, இந்த முட்டை வாங்கி வந்தேன்.
என்னடியே என்ன பிரிக்கிறீங்களா? ஆ பிரிக்கலாமா?
எல்லாமே
ஆ சரி.
eight, nine, ten, eleven, twelve, thirteen, fourteen, fifteen, sixteen, seventeen, eighteen,
ஒழுங்கா கவுண்ட் பண்ண. எயிட்டீனா இருக்குது. நல்லா இருக்கிறேம்மா. ஒழுங்கா கவுண்ட் பண்ணி எத்தனை இருக்குது? பிரிக்கிறீங்களா? ம் என்ன? ஆ பிரியா. ஆ என்னது என்னது இது? காரா? ம் சரி. நீ பிரியம்மா, நீ பிரி. வாயில கிடைக்கூடாது. என்னடி என்னது அது? விசிலா? ஊத்து விசில் அடிக்குத பார்க்கலாம். ஆ ம் ஆ பிரி பிரி. என்ன?
என்னது உனக்கும் அதேவா விசிலா? ஊது விசிலடி விசிலடி.
அம்மா
ஆ என்னது அது? என்னது?
அம்மா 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 அம்மா
ட்ரெயின். ஆ ஆ ஆ வச்சுக்கோ, நீ வச்சுக்கோ. வாயிலெல்லாம் கிடைக்கூடாதம்மா. பயங்கர இன்ட்ரெஸ்டோட எடுக்கிறாங்க. அவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. உள்ள என்ன இருக்கும் ஏது இருக்கும்னு சொல்லிட்டு பெரியவன் சண்டை போடுறாங்க. வாயில கிடைக்கக்கூடாது. நிதானமாக தான் எடு, பொறுமையாக எடு. ஆ பிரிக்க முடியலையா? பிரி. எப்பா நானா நான் வீடியோ எடுக்கணுமே. ஆ ம் என்னதுடி ட்ரெயினா? ம் இந்தாடி. அங்கே போய் உக்காரு, அங்கே போய் உக்காரு, அங்கே போ. ஆ கை அறுத்துக்கு போதேம்மா. அது சூரி கொடுக்கட்டா? சூரி கொடுக்கட்டா? என்னம்மா காரு? காரா? பிரிக்கும் போதே வீல் உடஞ்சிடுச்சா? வீல் உடஞ்சிடுச்சா? என்னடி உந்து என்னது விசிலேவா? ஆ காரா ஓடுதா பாரு. உடச்சிக்கிச்சா வீலு? கூட வீல் போட்டு தரேன். ம் ம் என்னது? சரி இது அப்புறம் போட்டுக்கலாம், நீ வேற பிரி. பெரியவன் தாங்க நிறைய கிஃப்ட் பாக்ஸை வந்து பிரிச்சுட்டான். சின்னவன் இப்போதான் ரெண்டு கிஃப்ட் பாக்ஸ் பிரிச்சுக்கிறான்.
என்னது என்னதுடி? விசிலேவா? விசில் தாங்க நிறைய வருது. எல்லாத்தையும் மொத்தமா பிரிச்சு கொட்டிட்டாங்க. வாயில கிடைக்கூடாது, வாயில கிடைக்கூடாதுடி மூக்கி. பெரிய சின்னவனா பிரிக்க முடியல, ரொம்ப ட்ரை பண்றான். பாப்பா பிரிச்சு கீழே விழுற அளவுக்கு. என்னடி என்னது? மானா? மான் மாதிரி வந்திருக்குது, பம்பரம் மாதிரி இருக்குது. ஆ சின்னவன் என்ன பிரிக்க சொல்றாங்க, அவனால முடியல. பிரிக்க ட்ரை பண்ணி கீழே கூட விழுந்துட்டான். ஆ அதே விசிலு பம்பரம் மாதிரி. அந்த கிஃப்ட் பாக்ஸை பிரிச்சு அதுக்குள்ள அந்த கிஃப்டை பார்த்ததும் ஒரு சின்ன அப்படியே ஸ்மைலுங்க, ஃபேஸ் எல்லாம் ஒரே சந்தோஷம். எப்பா பிரிச்சு பிரியல, பாக்ஸ் அந்த பக்கம் போய் விழுந்துருச்சு. என்னடி பிரிச்சிட்டியா? என்னது அது? என்னது அது? ஆ எதே? ஆ மானா? ம் இங்க பாருங்க, கலர் கலரா கலர் கலரா இருக்குது. ஆ ஆ பிரியம்மா, பிரி பிரி. சின்னவன் மூணு கிஃப்ட் பாக்ஸ் பிரிச்சுக்கிறான். மொத்தம் அந்த கிஃப்ட் கவர்ல வந்து பாத்தீங்கன்னா இருபது கிஃப்ட் பா கிஃப்ட் அந்த பாக்ஸ் இருந்துச்சு. சின்னவன் மூணு பிரிச்சுக்கிறான், பெரியவன் தான் நிறையா சேர்த்துட்டுக்கிறான். கார். ஆ அப்படியா? ம் இந்தாடி. ஆ நல்லா விசில் அடிக்குது இதுதான். ஆ அடுத்தது இன்னும் ஆறு இருக்குது, ஆறு கிஃப்ட் பாக்ஸ் இருக்குதுடி. ஆ என்னம்மா? ஆ பிரி ம் பிரி. வீலெல்லாம் காரில் இருக்கிற வீலெல்லாம் இப்போவே கலண்டு விழுந்துருச்சுங்க. ஆ ஆ என்னது பிரிச்சுக்க, பிரி, என்ன இருக்குது பார்க்கலாம். ம்
Whistle.
எல்லாம் விசில் தான் இருக்குது நிறைய. என்ன எப்பா மாண்டியம்மா தம்பிக்கும் வந்துருச்சு மானு. ஏ மானு மான் தானே அது? என்ன மான் தாங்க, மான். ம் ம் அது பம்பரம். ஆ ம் ஆ ம் ஆ ஆ எதே அதே தான் நிறையா இருக்கிறது. இன்னும் ரெண்டு இருக்குது. எப்பா கவர் பாருங்க, எல்லாம் வீடெல்லாம் கவரே. வாயில கிடைக்கக்கூடாது. எப்பா பா எல்லாம் பயங்கர ஆர்வத்தோட பிரிச்சுங்கிறாங்க. ஆ கிட்ட வந்துடுமா, நீ கிட்ட உக்காரு. ம் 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 வாயில கிடைக்காதம்மா, வாயில கிடைக்கூடாது, வாயில கிடைக்கூடாது. என்ன காரு? கார்ல ரெண்டு வீலுமே இல்லை. இந்தம்மா இது, இதோ இது. சண்டை போடக்கூடாது. ஆ இவ்வளோ வாடி. ஆ இது வந்து பெரியவன் ஓப்பன் பண்ண கிஃப்ட் பாக்ஸ்ல இருந்தது. சின்ன வந்து சின்ன வந்து தனியாக வச்சிருந்தனே,
இதுல போட்டான்.
அதுலேவா? சரி, இது தம்பி ஒன்று பிரிச்சுன்னுக்குறான், அது பிரிச்சதும் காமிச்சிடலாம்.
இதுல என்ன?
ஆ சரி சரி, அதை பிரிச்சு காம அவன் பிரிச்சுட்டான். அதை அவன் பிரிடி. ஐயோ சரி, நீ பிரி, நீ பிரி. ஆ என்ன விசிலா?
அம்மா
ஏ அதை காமிக்கலாம், வாங்க, அது மொத்தமாக காமிக்கலாம்.
அம்மா ஆயா
ம் ம் நான் ஊதணுமா?
அம்மா
ஏ ஓகே. இருபது கிஃப்ட் பாக்ஸையும் பிரிச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா
இங்கே பாருங்க, இது கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
அம்மா
ஆ நிறைய வந்து ஆ ஆ ஆ வந்து பார்த்தீங்கன்னா மானும் இருக்குது. மான் வந்து மூணு மான் இருக்குது. அங்கே கீழே கீழே காமி, அப்போ தான் தெரியும். கவரெல்லாம் போடாது நிமிக்கி. மான் மூணு, ட்ரெயின் ட்ரெயின் மூணு. எடுத்து வைடி தனித்தனியாக. ட்ரெயின், இது ட்ரெயின் தானே. காரு காரு கார் வந்து பார்த்தீங்கன்னா நாலு கார் இருக்குது, மூணு ட்ரெயின் இருக்குது, மூணு மான் இருக்குது. அடுத்தது ஃபுல்லாக விசில்.
பாபு ராஜேஷ்
ஆ இதெல்லாம் விசில் தாங்க. அஞ்சு காரு அஞ்சு கார் இருக்குது.
அம்மா
இதெல்லாம் விசில். இது வந்து பம்பரம் மாதிரி இருக்குது.
மூஞ்சி மாங்க மாதிரி மூஞ்சி மாங்க மாதிரி.
ஆ இது எல்லாமே பம்பரம்.
அம்மா
ஆ ஆ இதெல்லாம் வந்து பம்பரம் மாதிரி இருக்குதுங்க. இது என்னன்னு தெரில. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சது. இருபது கிஃப்ட் பாக்ஸையும் வந்து பசங்க பிரிச்சுட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா மான் நாலு இருந்தது, கார் நாலு இருந்தது. மான் வந்து மூணு, கார் நாலு, அதுக்கப்புறம் பம்பரம், விசிலு இதெல்லாம் இருந்துச்சு. ஸோ பசங்களுக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் மாதிரி இருக்கணும், ஜாலியாக தான் வந்து பண்ணோம். ரொம்ப ஆர்வத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பிரிச்சுட்டு இருந்தாங்க. ரொம்பவே ஜாலியாக இருந்தது இவங்களுக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய Ramya Balu சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லிடுமா.
பாய்.
பாய்.